அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் இப்போ பார்க்குற இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை. வடமதுரை என்ஹெச்லேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் தான். தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு பட்டா பாதை, ஃப்ளாட்டு பாதை வாங்கியிருக்காங்க. பாதைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாலு ஏக்கருமே சமமான இடம் தான். நல்லா மணல் கலந்த இடம். நம்ம அந்த பனை மரத்து வரைக்கும் வந்துடும். ரைட் சைடு கொஞ்சம் சுத்தம் பண்ணாமல் இருக்குது. ஃபுல்லாக உழவு போட்டது ஃபுல்லாக நமக்கு தான். இது பாதை கல் ஊனியிருக்காங்க முப்பது அடி. நம்ம இடத்துக்கு அப்புறம் தார் ரோட்டில் அரை கிலோமீட்டர் போனால் கிராமம் இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தோப்புகள் தான். தென்னந்தோப்பு இருக்குது. வாட்டர் சோர்ஸ் நல்லாயிருக்கு. விலை பார்த்திங்கன்னா ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் ரேட் பேசி குறைச்சிக்கலாம்.